Friends, வெறும் 3 பொருள் வச்சுட்டு ஒரு சூப்பரான ஸ்வீட் தான் செய்ய போகிறோம். வாயில் வச்சதும் கரையிற மாதிரி. இது ஸ்ரீலங்கன் ஸ்பெஷல் டெசர்ட் தான் watalappam. அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு பவுலில் 4 முட்டை எடுத்திருக்கேன். இதை வந்து இந்த மாதிரி ஹேண்ட் விஸ்க் வச்சு நல்லா வந்து ஒரு 5 மினிட்ஸ் நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது இந்த அளவுக்கு நல்லா பீட் ஆகி ஒரு பேல் எல்லோயிஷாக வரணும். அந்த மாதிரி வந்ததும் இதில் வந்துட்டு 1 கப் அளவுக்கு கருப்பட்டி எடுத்திருக்கேன். இந்த ஸ்வீட்டுக்கு கருப்பட்டி தான் நீங்கள் ஆட் பண்ணணும். அப்போ தான் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். கருப்பட்டி வந்து 1 கப் அளவுக்கு இருக்குது. இதை நல்லா பொடி பண்ணி வச்சுட்டு இந்த முட்டை கூட சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. கரைச்சதும் இதில் வந்துட்டு ஒரு 1.5 கப் அளவுக்கு திக்கான தேங்காய் பால் எடுத்திருக்கேன். நீங்கள் ஒரு தேங்காவாக நல்லா வந்து தண்ணி கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. 1.5 கப்புன்ற மாதிரி வரும். அதை இது கூட ஆட் பண்ணிவிட்டு கூட ஒரு 1/4 கப் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். இது ரெண்டும் சேர்க்கும் போது டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். இதுக்கு வந்துட்டு நீங்கள் சுகர் மட்டும் ஆட் பண்ணுறதா இருந்தாலும் ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த ஒரு ஸ்வீட்டுக்கு கண்டிப்பாக கருப்பட்டி இருந்தால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். அதை ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் எந்த பாத்திரத்தில்னாலும் இதை வந்து வேக வச்சுக்கலாம். நான் இந்த மாதிரி ஒரு ரவுண்ட் டின் எடுத்திருக்கேன். அதில் நெய் மட்டும் அப்ளை பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிற முட்டை மிக்ஸை வடிகட்டி ஆட் பண்ணிக்கோங்க. இது வடிகட்டினதும் இப்போ ஒரு அகலமான பாத்திரத்தில் தண்ணியை வந்து கொதிக்க வச்சு எடுத்திருக்கேன். அந்த பாத்திரம் வைக்கிறதுக்கு நம்மளுக்கு ஒரு ஸ்டாண்ட் வச்சு மேலே வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மிக்சர் டின்னை வச்சுடுங்க. மேலே வந்து கவர் பண்ணுறதுக்கு நான் ஃபாயில் பேப்பர் வச்சுருக்கேன். இதை மூடி வச்சு ஒரு 30லேருந்து 35 மினிட்ஸ் வரைக்கும் நல்லா ஸ்டீம் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னீங்கன்னா ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெடி. இதோட டேஸ்ட்டை நீங்கள் ட்ரை பண்ணிட்டீங்க அப்படின்னீங்கன்னா இதை அடிக்கடி செஞ்சு பார்ப்பீங்க. இந்த மாதிரி டூத்பிக்கில் ஒட்டாத மாதிரி வரும். சைட்ஸை லூசன் பண்ணிவிட்டு அப்படியே மாற்றிக்கோங்க. இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். இந்த மாதிரி சிம்பிள் அண்ட் ஈஸி ரெசிபிக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.